பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து தெய்வ வழிபாடு செய்வது மிக பெரும் பாக்கியமாகும். பொதுவாகவே மார்கழி மாதம் என்றாலே அனைத்து கோவில்களிலுமே காலை 4 மணியிலிருந்தே சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். சுவாமிக்கு அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம் வழிபாடுகள் நடைபெறும். பக்தர்கள் அனைவருமே வீட்டில் நீராடி தெய்வ வழிபாடு செய்து ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதும் உண்டு. நம் முன்னோர்கள் காலந்தொட்டே மார்கழி மாதம் என்றால் கோவிலில் பூஜைக்கு கொடுக்கும் வழக்கம் உண்டு. இன்றைய காலகட்டங்களிலும் இதை அனைவரும் பின்பற்றி வருகிறார்கள். பொதுவாக அதிகாலையில் எழுந்திருப்பதே மிகவும் சிறப்புதான். ஆனால் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்திருக்கும் போது தேவர்களின் அதிகாலை பொழுதாக மார்கழி மாதம் உள்ளதால் நாம் எழுந்து வணங்கும் போது தெய்வங்களின் ஆசிர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். நாம் மார்கழி மாதம்.